இப்போ நம்ம சஞ்சீவனி வகுப்பில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, முதல்ல வந்து அந்த மனதில் இருக்கும் தடைகளை நீக்கிறதுக்கு தியானம் பண்ணுறோம். அந்த ஆரோக்கியம் சம்பந்தமாக மனதில் ஏதாவது தடைகள் இருக்கா அப்படின்னு அதை முதல்ல நீக்கிறோம். அதன் பிறகு ஆரோக்கியத்திற்கான சில மந்திரங்கள் அதில் சொல்லி கொடுப்பேன், அதை நீங்கள் டெய்லி சொல்லிக்கலாம். அதன் பிறகு நோய் தீர்க்கும் தியானம். இது வந்து ஒரு ஏதாவது பிரச்சனை உடம்புல இருந்ததுன்னா உங்களுக்கோ இல்லை உங்களை சேர்ந்தவங்க யாருக்காவது இருந்தால் தியானத்தின் மூலம் அதை எப்படி நம்ம வந்து ஹீல் பண்ணலாம், எப்படி சரி பண்ணலாம், அதையும் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அதுக்கப்புறம் தான் கடைசியாக சஞ்சீவனி தியானம். சஞ்சீவனி தியானம்ங்கிறது ஒரு அற்புதமான தியானம். அதை பற்றி எவ்வளோ சொன்னாலும் தகும். ஏன்னா அதில் அந்த ஒரு தனி எனர்ஜியே நமக்கு கிடைக்குது. சஞ்சீவனி சக்தி அப்படிங்கிற ஒரு எனர்ஜி புதுசாக ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங்கோட கிடைக்குது. நான் அந்த வகுப்பு ஆரம்பித்த போது நான் கேட்டு பெற்ற ஒரு எனர்ஜி அது. அந்த எனர்ஜி கிடைக்கும் போது உடம்பு முழுக்க அவ்வளவு புத்துணர்ச்சி. இரவு நேரம் கேட்டோன்னா ஒரு அவ்வளவு நிம்மதியான தூக்கம். காலையில எப்போ வேணாலும் நீங்கள் கேட்கலாம். மற்ற நேரங்கள் கேட்கும்போது அந்த தெம்பு புத்துணர்ச்சி அவ்வளோ நல்லா இருக்குது. உடல்ல உடலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாகுது. இது நம்ம Alpha சித்தர்கள் எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு தியானம். ஆன்லைன் வகுப்பு தான், நீங்கள் எங்கே இருந்தாலும் கலந்துக்க முடியும். அந்த வகுப்பின் விவரங்கள் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. கண்டிப்பாக இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டு அந்த சஞ்சீவனி தியானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள்.